மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. விகடனுடைய இணையதளத்துல My Vikatan அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அது முழுக்க முழுக்க வாசகர்களுடைய கட்டுரைகள் இடம்பெறதுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி My Vikatan அப்படிங்கிற இந்த பகுதி ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதுவரைக்கும் 5000 கட்டுரைகளை வாசகர்கள் கொடுத்திருக்காங்க. அதை நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மே இதெல்லாம் வந்து ஒரு சம்மர் ஹாலிடேஸ்ல எல்லாரும் சுற்றுலா போறதுக்கான ஒரு மாதமாக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல உங்களுடைய கட்டுரையில சுற்றுலா அப்படிங்கிற தலைப்புல நீங்க விகடனுக்கு அனுப்பலாம். நீங்க சுற்றுலா போற இடத்தை பத்தியோ இல்ல அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கறத பத்தியோ இல்ல அதுக்கு ஆகும் செலவை பத்தியோ நீங்க கட்டுரைகளை விகடனுடைய இணையதளத்துக்கு அனுப்பலாம். அதுக்கான லிங்கை நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். இதுல முக்கியமான இருக்கிற கண்டிஷன் என்னன்னா, இது உங்களுடைய ஒரிஜினல் ஆர்டிகல், அதாவது நீங்களே அனுபவிச்ச உங்களுடைய சொந்த ஆர்டிகலாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு கண்டிஷன். எங்களுடைய ஆசிரியர் குழுவால தேர்ந்தெடுக்கப்படுற கட்டுரைகள் My Vikatan பகுதியில வந்து இடம்பெறும். அது மட்டும் இல்ல, சிறந்த கட்டுரைக்கு ஒரு சிறப்பு பரிசும் இருக்கு. அதனால உங்களுடைய கட்டுரைகளை விரைந்து ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு முன்னாடி My Vikatan இணையதளத்துக்கு நாங்க கொடுக்குற அந்த லிங்க்ல அனுப்பி வைங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி donald trump போட்ட வரி முதல் ஆளாக அமெரிக்காவை தான் பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படியாவது வரி விதிப்பு செஞ்சு மற்ற நாடுகளை எல்லாம் நம்மளுடைய கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாரு donald trump. ஆனா அவர் போட்ட பிளான் சேம் சைடு கோலாக மாறிடுச்சு. அமெரிக்காவுக்குள்ளேயே இந்த முடிவுக்கு எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவில இருக்கிற முக்கியமான பொருளாதார நிபுணர்கள்லாம் எச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode by Venkat. April 2ஆம் தேதி donald trump reciprocal டரிஃபை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு நாடுகள் மேல வரி விதிப்பை அதிகப்படுத்தினாரு. அந்த ரெசிப்ரோக்கல் டரிஃப்னா என்ன அப்படின்னா, ஒரு நாடு அமெரிக்கா மேல எவ்வளவு வரி விதிக்குதோ அதுக்கு ஈக்குவலா அமெரிக்காவும் அவங்க மேல வரி விதிப்பு செய்யறோம் அப்படிங்கிறது தான் இந்த ரெசிப்ரோக்கல் டரிஃபினுடைய அர்த்தம்னு donald trump சொன்னார். ஆனா அவர் அந்த அறிவிப்பை செய்யும் போது நாங்க டிஸ்கவுண்டடாக இந்த ரெசிப்ரோக்கல் டரிஃபை வந்து பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ இந்தியா அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு 52% வரி வாங்குது அப்படின்னா அதுல நாங்க பாதியாக 26% இந்தியா கிட்ட நாங்க வரி வசூல் செய்வோம் அப்படிங்கிறது donald trump சொன்ன அந்த டெபினிஷன். அதன் அடிப்படையில சைனா மேல 34% வரி விதிப்பு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நாடுகள் மேல வரி விதிப்பு செஞ்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அண்டார்டிகாவில ஏதோ ஒரு மூலையில இருக்கிற ஆஸ்திரேலியாவில இருந்து கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற 2 குட்டி தீவுகள், ஹேர்ட் அண்ட் மெக்டானல்ட்ஸ் அப்படிங்கிற அந்த 2 தீவுகள், அந்த தீவுகள் மேலையும் வரி விதிப்பு செஞ்சிருக்காங்க. இதுல என்ன ஹைலைட்டான விஷயம்னா, அந்த தீவுக்கு மனிதர்கள் போய் 10 ஆண்டுகள் ஆகுதுன்றாங்க. அங்க பெண்குயின்களும் சீல்களும் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வரி விதிப்பு செஞ்சிருக்காங்கன்னா இந்த வரி விதிப்பை எவ்வளவு அவசர அவசரமாக திட்டமிடாம செஞ்சிருக்காங்க, இதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத புரியாம செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள்லாம் கருத்து சொல்றாங்க. மடகாஸ்கர் அது ஒரு குட்டி ஆப்பிரிக்க நாடு, அதன் மேல 47% வரி விதிப்பு செஞ்சிருக்காங்க. மடகாஸ்கர்ல இருந்து வெண்ணிலா மட்டும்தான் அதிக அளவுல ஏற்றுமதி செய்யப்படுது அமெரிக்காவுக்கு. அதன் மேலே 47% போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அதை ஒரு பக்கம் ட்ரோலாகவும் சமூக ஊடகங்கள்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வரி விதிப்பால இந்தியாவுக்கு இருக்கிற பாதகம் என்ன, சாதகம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே Decode நிகழ்ச்சியில ஒரு வீடியோல பேசியிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அப்போதான் இந்த வரி விதிப்பு முறை அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, இந்த வரி விதிப்பு செஞ்சதுக்கு பிறகு முதல் இம்பாக்ட் என்ன, யார் மேல அப்படின்னு கேட்டா அமெரிக்கா மேலதான். அது அமெரிக்க மக்கள் தான் அதனுடைய வலியை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகள் கடந்த 2 நாட்களாக கடுமையான சரிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த 2 நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 6.6 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு இழப்புகள் பங்குச்சந்தையில முதலீட்டு செய்தவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை விட முக்கியமானது ஃபெடரல் ரிசர்வ்னு சொல்லப்படுற அமெரிக்காவுடைய சென்ட்ரல் பேங்க், இங்க RBI இருக்குல்ல, அங்க மாதிரி federal reserve, அதனுடைய சேர்மன் ஜெரோம் பவல் சொன்ன விஷயம்தான். நான் இந்த வரி விதிப்புனால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நான் நினைச்சது உண்மைதான், ஆனா இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக விலைவாசி இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது கடுமையாக உயரப்போகுது, இது பொருளாதாரத்தை மந்த நிலைக்கு தள்ள போகுது, இது ஒரு அபாயமான நடவடிக்கை தான் சொல்லி ஃபெடரல் ரிசர்வனுடைய சேர்பர்சனே வந்து சொல்லியிருக்காரு. ஆனா donald trump என்ன சொல்றாரு, அதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அந்த ஃபெடரல் ரிசர்வனுடைய அந்த ரேட்டை வந்து கட் பண்ணுங்க, கட் பண்ணா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்றாரு. சும்மா அரசியல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது donald trump சொல்ற விஷயமா இருக்கு. ஆனா ஜெரோம் பவல் என்ன சொல்றாருன்னா, federal reserve அப்படிங்கிறது யாருக்கும் சாதகமாக இயங்குற ஒரு அமைப்பு கிடையாது, நாங்க நாட்டினுடைய நலனுக்காக தான் இயங்குவோம், அதனால ரேட் கட் பண்ணுவோமா மாட்டோமா அப்படிங்கிறத வந்து அவர் வெளிப்படையா சொல்லல. ஆனா அவருடைய பேச்சுல இருந்து வெளிப்படுறது என்னன்னா, ரேட் கட் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தொடர்ந்து ரேட் கட் பண்ணாமே இருந்தாங்க, இப்ப ரேட் கட் இந்த முறையாவது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுக்கிடையில இந்த வரி விதிப்பு வந்ததுனால ரேட் கட் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ரேட் கட் அதாவது வட்டி விகிதம் குறைஞ்சிச்சுன்னா அங்க கன்சம்ஷன் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி அதிகரிச்சா தொழில் வாய்ப்புகளும் பெருகும், மற்ற நாடுகளுக்கும் இதன் மூலமாக பயன் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் இந்திய சந்தைகள்லையுமே அங்க ரேட் கட் பண்ணா இங்க ஒரு பாசிட்டிவான இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். ஆனா இப்போ அந்த வட்டி விகிதம் குறையறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள்லாம் ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அடுத்த முக்கியமான எச்சரிக்கை யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா, JP Morgan அப்படின்னு சொல்லப்படுற அந்த அனலிஸ்ட் நிறுவனம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலக அளவுல recession அதாவது மந்தநிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாயிருக்கு. இதுக்கு முன்னாடி அதுக்கான ரேட்டிங்கை நாங்கள் 40 அப்படின்னு கொடுத்திருந்தோம், இப்போ 60ஆக உயர்த்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாது, JP Morgan மாதிரி இருக்கிற பொருளாதார அனலிஸ்ட் நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் தங்களுடைய ரேட்டிங்கை உயர்த்திருக்காங்க ரெசஷனை நோக்கி. இது அமெரிக்காவையும் பாதிக்கும், அதன் பிறகு உலகத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வர விஷயம். 2008 கோல்ட்மேன் சாக்ஸ் பிரச்சனை வந்த போதும் சரி, அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அது உலக அளவுல இருக்கிற பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அந்த அடிப்படையில உலக நாடுகள் மொத்தமாக இதுல பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. donald trump என்ன சொல்றாரு, நான் ரேட்டை அதிகப்படுத்திட்டேன் அப்படின்றதுக்காகலாம் நீங்க வந்து பயப்படாதீங்க, தயங்காதீங்க, இன்னும் டோர்ஸ் ஓப்பனா தான் இருக்கு, நெகோசியேட் பண்றதுக்கு வரவங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா சைனா அதுக்கெல்லாம் நாங்க ரெடியா இல்லை, நாங்க வரி விதிப்பாலே எதிர்கொண்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்கள் மேல 34% வரி விதிப்பை செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற கச்சா எண்ணெய், கேஸ் இதுக்கெல்லாம் வந்து 10% வரியும், அதே மாதிரி நிலக்கரி, எல்பிஜி போன்ற விஷயங்களுக்கெல்லாம் 15% வரியையும் விதிச்சிருக்கு சைனா. அதுக்கு மேல இந்த 34% நாங்க விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தோட அவங்க நிறுத்தல, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல நாங்க ஒரு புகாரை கொடுக்க போறோம், இது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுடைய விதிகளுக்கு எதிராக இருக்கு, சர்வதேச வர்த்தக விதிகளுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற புகாரையும் வைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சில ரேர் எர்த் மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கனிம வளங்கள், அது அமெரிக்காவில் இல்லாத சைனாவில மட்டுமே இருக்கிற கனிம வளங்களை அமெரிக்காவுக்கு கொடுக்க கூடாதுன்னு பேனை போட்டிருக்காங்க. இந்த மெட்டல்ஸ், இந்த மினரல்ஸ் மூலமாக எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் சிப்ஸ் எல்லாம் உருவாக்க முடியும். அதுக்காக தான் அமெரிக்கா சைனா கிட்ட இருந்து அதெல்லாம் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுல தடை வச்சிட்டோம்னா அமெரிக்காவால எலக்ட்ரானிக்ஸ்லயோ இல்ல கம்ப்யூட்டர் சார்ந்த சிப்ஸ் விஷயத்திலேயோ மேனுஃபேக்சர் பண்றது அப்படிங்கிறது காஸ்ட்லியாகவோ இல்ல அந்த மேனுஃபேக்சரிங்களுடைய அளவு குறையவோ வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இது போக வெவ்வேறு செக்டார்ஸ்ல இருக்கிற 27 நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு எந்த விதமான எக்ஸ்போர்ட்டும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தடையையும் சைனா வந்து விதிச்சிருக்காங்க. இதன் மூலமாக முக்கியமான பொருட்கள், முக்கியமான ரா மெட்டீரியல்ஸ் அமெரிக்காவுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சைனாவினுடைய நோக்கம். இந்த முடிவுனால சைனாவுக்கும் பெயின் ஏற்பட தான் செய்ய போகுது. ஆனா சைனாவை விட அமெரிக்காவுக்கு இதுல அதிக பெயின் அப்படிங்கிறது தான் சைனாவினுடைய கணக்கு. சைனாவினுடைய இந்த நடவடிக்கையை பார்த்து trump என்ன சொல்றாருன்னா, சைனா தவறான ஒரு பாலை கையில எடுத்துட்டாங்க, அவங்க இதை பண்ணியிருக்க கூடாது, இதனால பிரச்சனை அதிகமாக தான் செய்யும் அப்படின்னு சொல்றாரு trump. ஆனா சைனா என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி உங்க சந்தையை பாருங்க, 2 நாளா வந்து கிராஷ்ல போய்கிட்டு இருக்கு, ஒழுங்கா மரியாதையா உட்காந்து பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க சைனா. சைனாவுக்கு அடுத்து ஐரோப்பிய யூனியன், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இன்னும் பல நாடுகள் அமெரிக்கா மேல கூடுதலான வரி விதிப்பை செய்யறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. இதனால பிரச்சனை இன்னும் காம்ப்ளிகேட்டா ஆகிக்கிட்டு இருக்கு. trump என்ன சொல்றாரு, யார் வேணா வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்றாரு. ஆனா பேச்சுவார்த்தைக்கு முன் வராதவங்க இந்த வரி விதிப்பு நடவடிக்கையை அவங்களும் கையில் எடுக்கிறதுனால பிரச்சனை உலக அளவுல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. கோவிட்-19க்கு பிறகு உலகம் ஒரு புதிய ஒழுங்குக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி உலக தலைவர்கள்லாம் பேசினாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது நீடிச்சுச்சுன்னா உலகத்தினுடைய வர்த்தகம் அப்படிங்கிறது புது ஒழுங்குக்கு மாறுறதுக்கான சூழல் ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இப்பவே உலகம் முழுக்க இருக்கிற முக்கியமான நிறுவனங்கள்லாம் அமெரிக்காவுக்கு தங்களுடைய ப்ராடக்டை எக்ஸ்போர்ட் பண்றதை நிறுத்திடலாமா அப்படிங்கிற யோசனைக்கு வந்திருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா அந்த நிறுவனங்களுடைய வருமானம் குறையும். வருமானம் குறைஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்குவாங்க. ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கினாங்கன்னா அவங்களுடைய கன்சம்ஷன் குறையும், அவங்களுடைய வாங்கும் சக்தி குறையும். அவங்களுடைய வாங்கும் சக்தி குறைஞ்சிச்சுன்னா அந்த நாட்டினுடைய பொருளாதாரமே மந்த நிலைக்கு தள்ளப்படும். இப்படிதான் இது ஒரு ரிப்பிள் எஃபெக்டாக அமெரிக்காவில் ஏற்படுற பாதிப்பு மற்ற நாடுகளுக்கு கடத்தப்படுது. அதே மாதிரி ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள்லாம் சைனாவில் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் கிடைக்கிறதும் அதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்கிறதும் ரொம்ப சீப்பாக இருக்கு அமெரிக்காவை காட்டிலும். அதை இறக்குமதி பண்றதுக்கு நம்ம அங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணிடலாம்னா அங்கெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்குள்ள விற்கணும் அப்படின்னா அதுக்கு கூடுதலான விலை வைத்து விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சைனா மேல 34% வரி விதிச்சிருக்காரு donald trump. இப்ப ஆப்பிள் போன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதிக விலை கொடுத்து தான் அமெரிக்காவில வாங்கணும். இது ஆப்பிள் போன்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ள இனி காஸ்ட்லியாக போகுது. அமெரிக்காவில சீப்பா கிடைக்கிற பொருட்கள்னு ஏகப்பட்டது இருக்கு. அந்த மாதிரி பொருட்களுடைய விலையெல்லாம் அதிகமாச்சு அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கு அது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்மசூட்டிகல்ஸ் நிறுவனங்கள் மேல அதிக வரி விதிப்பு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு donald trump. அதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமான துறைகள். மருந்துகள் வாங்குறது அமெரிக்க மக்களுக்கு காஸ்ட்லி ஆச்சுன்னா அது அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால அமெரிக்க மக்களுடைய பொருளாதாரமும் மந்த நிலைக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கன்சம்ஷன் குறையறதோட விலைவாசியும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தான் ஃபெடரல் ரிசர்வனுடைய சேர்மனும் சொல்லியிருக்காரு. சரி, இந்தியா அதிகமா ஐடி சார்ந்த சேவைகளை தான் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா இதனுடைய ரிப்பிள் எஃபெக்ட் இந்தியாவை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த IT sector ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள். எப்படின்னா, இப்போ அமெரிக்காவில் கன்சம்ஷன் ஸ்லோ ஆயிருச்சு, விலைவாசி உயர்ந்துருச்சு, மக்களுடைய வாங்கும் சக்தி குறைஞ்சிருச்சு அப்படின்னா அங்க மந்தநிலை ஏற்படும். அமெரிக்காவில் இருக்கிற நிறுவனங்களால பெரிய அளவுல பிசினஸ் பண்ண முடியாது. பெரிய அளவுல பிசினஸ் பண்ண முடியாதுன்னா அவங்க இந்தியா போன்ற நாடுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிற இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, பிபிஓ போன்ற சேவைகளுக்கான ப்ராஜெக்ட்ஸை கட் பண்ணுவாங்க, இல்லை அதனுடைய மதிப்பை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால நேரடி வரி விதிப்புக்குள்ள ஐடி துறை வரல அப்படின்னாலும் அமெரிக்காவில் ஏற்படுற பொருளாதார மந்த நிலை அப்படிங்கிறது இந்தியா போன்ற நாடுகளை மறைமுகமாகவும் பாதிக்கும்னு சொல்றாங்க பொருளாதார நிபுணர்கள். இப்படி எல்லா பக்கமும் ரவுண்டு கட்டி அமெரிக்காவுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் donald trump என்ன சொல்றாருன்னா, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு இதெல்லாம் ஒரு பாதிப்பும் கிடையாது, அவங்க அமெரிக்காவிலேயே தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறாரு. அப்போ சின்ன மீடியம் சைஸ்ல இருக்கிற நிறுவனங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல, அதுக்கெல்லாம் donald trump கிட்ட இருந்து பதில் இல்லை. trump என்ன நினைக்கிறாருன்னா, இந்த வரி விதிப்பை செய்யறதன் மூலமாக அமெரிக்காவை திரும்பவும் ஒரு வளமான ஒரு நாடாக மாற்ற முடியும். ஆல்ரெடி அவங்க ஒரு வளமான பணக்கார நாடாக தான் இருக்காங்க. அந்த பணக்கார நாடு அப்படிங்கிற ஸ்டேட்டஸை இன்னும் உயர்த்துவேன் அப்படின்றாரு donald trump. ஆனா இங்க நிலைமை வேற மாதிரி இருக்கு. 1975ல அமெரிக்காவினுடைய சர்வதேச அளவிலான வர்த்தகம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலக வர்த்தகத்துல 14% இருந்துச்சு. அன்னைக்கு அது ரொம்ப அதிகம். அப்போ சைனானுடைய உலக வர்த்தக அளவு அப்படிங்கிறது 1% கம்மியாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சினாரியோ அப்படியே ரிவர்ஸ்ல மாறி இருக்கு. உலக அளவுல செய்யப்படுற வர்த்தகத்துல 14% சைனா மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க.
அமெரிக்கா 14% 10% குறைஞ்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய நிலைமை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த உற்பத்தி அப்படிங்கிறது அமெரிக்காவிலிருந்து சைனாவுக்கும் மற்ற ஆசிய நாடுகளுக்கும் மாறிடுச்சு. தென்கொரியா, தாய்வான், தாய்லாந்து, இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸ்லையும் தொழில்நுட்பத்திலையும் அதிக அளவுல உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்கா பெரிய அளவுல இறக்குமதி செய்யற ஒரு நாடாக மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஷிஃப்ட் அப்படிங்கிறது அமெரிக்கா கிட்ட இருந்து சைனா பக்கம் மாறி பல நாட்களா ஆகுது. இதை donald trump உணர்ந்திருக்காரா அப்படிங்கிறது தெரியல, இல்ல உணர்ந்ததுனாலதான் மீண்டும் அந்த இடத்த நம்ம பிடிக்கணும்னு நினைக்கிறாரான்றதும் தெரியல. தொழில்நுட்பத்திலையுமே அமெரிக்காவோட பல மடங்கு முன்னிலையில இருக்காங்க சைனா. இப்ப சமீபத்துல டீப்சீக் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ கூட உருவாக்குனாங்க. சாட் ஜிபிடி போன்ற அந்த ஏஐ விட மிக குறைந்த செலவுல மிக அதிக பெர்ஃபார்மன்ஸ் தர ஏஐ எங்களால உருவாக்க முடியும்னு சொல்லி சைனா நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. இப்படி பல்வேறு துறைகள்ல சைனா முன்னிலையில போய்கிட்டு இருக்கும்போது அமெரிக்கா நாங்க தான் இன்னும் முக்கியம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இந்த மாதிரியான வரி விதிப்பு எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. டாலரை உலகம் முழுக்க ஏத்துக்கிட்டு இருக்காங்க, அதுல வர்த்தகங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா முக்கியமான எக்ஸ்போர்ட் பண்ற நாடு அப்படிங்கிற பட்டியலில் இன்னைக்கு சைனா தான் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் என்னவோ தெரியல, அமெரிக்கா எப்ப இந்த வரி விதிப்பை கையில எடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ண மாதிரி சைனா உடனடியாக பதிலுக்கு ஒரு வரி விதிப்பை செஞ்சிருக்காங்க. அதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமான கனிம வளங்களை, ரேர் எர்த் மெட்டல்ஸை அமெரிக்காவுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஒரு தடையை அங்க இருக்கிற நிறுவனங்களுக்கு போட்டிருக்காங்க. இதன் மூலமாக அமெரிக்காவுடைய எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் டெக்னாலஜி துறையில இன்னும் பெரிய சரிவு தான் ஏற்படும் அப்படிங்கிறது தான் சைனாவினுடைய கணக்கு. ஆனா இன்னொரு பக்கம் donald trump என்ன நினைக்கிறாரு, அமெரிக்கா சும்மா வர்த்தகத்துல மட்டும் ஈடுபட்டு இல்ல, அது ஒரு வல்லரசு நாடா மட்டும் கிடையாது, பல்வேறு நாடுகளுக்கு யுஎஸ் எய்டு மூலமாக நிதி கொடுத்துக்கிட்டு இருக்கு, பல்வேறு நாடுகளுக்கு இராணுவ உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் வச்சு அந்த நாடுகளை நம்ம சொல்றதை செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறது donald trump போடுற கணக்கு. ஆனா அவருடைய கணக்கு அந்தந்த நாடுகளினுடைய நன்மை அப்படின்னு வரும்போது எவ்வளவு தூரம் முன்னிலைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து அமெரிக்கா மக்கள் சந்திக்க போகும் பிரச்சனைகள் என்ன, அமெரிக்கா சந்திக்கிற பிரச்சனையினால உலக நாடுகள் சந்திக்க போற பிரச்சனை என்ன அப்படிங்கிறது எல்லாம் அடுத்தடுத்த Decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.